வணக்கம், நான் இன்ஜினியர் சிலம்பரசன். அப்ரூவல் பிளான் பற்றி முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த அப்ரூவல் பிளானு ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். 1, லேண்ட் ஓனரோட ஐடி ப்ரூஃப்ஸ், அதாவது அவங்களோட PAN, Aadhaar, mobile number, email ID, photo. 2, அந்த இடத்தோட பத்திரம். 3 வந்து இடத்தோட மூலப்பத்திரம். 4, பட்டா, சிட்டா, அடங்கல். அடுத்து வந்து எஃப்எம்பி. எஃப்எம்பி வந்து தனியாகவும் இருக்கணும், கூட்டாகவும் இருக்கணும். 5 வந்து 1975க்கு அப்புறம் எடுத்த ஆன்லைன் வில்லங்கம். 6, ரோடு எஃப்எம்பி, அது இருந்தால் அப்லோட் பண்ணலாம், இல்லைன்னா அந்த கூட்டாக இருக்க எஃப்எம்பியை அப்லோட் பண்ணிக்கலாம். 7 வந்து ஃப்ளாட் அப்ரூவல் காப்பி. நீங்கள் சப்போஸ் ஃப்ளாட்டில் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்டுக்கு வந்து கண்டிப்பாக அப்ரூவல் காப்பி வச்சுருப்பாங்க. அந்த அப்ரூவல் காப்பியை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் கட்டுற இடம் வந்து நத்தமாக இருந்ததுன்னா அந்த ஃப்ளாட் அப்ரூவல் காப்பி தேவையில்லை. 8 வந்து டோப்போ பிளான், அதாவது உங்கள் வில்லேஜோட ஓவரால் பிளான். 9 வந்து அப்ரூவல் பிளான். ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்ரூவல் பிளானு அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த அப்ரூவல் பிளானில் வந்து இன்னும் சில 3 டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுக்கணும். அது நம்ம அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 10 வந்து எஸ்டிமேட்டு. அதுக்கப்புறம் form A, form B, form சின்னு ஒரு 3 டாக்குமெண்ட்டு ஓனர்கிட்ட சைன் வாங்கி அதையும் அப்லோட் பண்ணணும். ஸோ நீங்கள் பில்டிங்க்கு அப்ரூவல் வாங்க இந்த டாக்குமெண்ட்லாம் தேவைப்படுது. நாங்கள் வந்து பில்டிங்க்கு அப்ரூவல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ தான் வந்து இந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா, இல்லை இதை பற்றி சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.